நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற மாதிரிங்க ஒரு பக்கம் நம்ம கார்த்தி செஞ்சது. இந்த மாதிரியெல்லாம் கார்த்தி செய்வாருன்னு சொல்லிட்டு தரமான சம்பவத்தை யாருமே எதிர்பார்க்கல. க்ளீன் போல்ட் ஆக்கிட்டாரு. ஆனால் இந்த இடத்துல நம்ம இலக்கியா அவங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிட்டாங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? எப்படி இருந்தாலும் கார்த்தி நீ இந்த மாதிரி எதனா விஷயம் செய்வேன்னு சொல்லிட்டு உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. அதனால தான் நான் நாகுவை இது இது நாள் வரைக்கும் நான் பத்திரமா அவரை பாதுகாத்துன்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக வச்சுன்னு இருந்தாங்க. இந்த விஷயம் தெரியாத நம்ம தாட்சாயன் ஓ வாவ் வண்டர்ஃபுல் மார்பிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆசை எல்லாமே இப்போ நிறைவேறிச்சு. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு மேலே ஜெயில் உறுதி அந்த கௌதமுக்கு. கௌதம் டேய் பிஸ்னஸ் ரீதியாக எங்களை அடிக்கிற அடிக்கிற பார்த்தல, இதுக்கு மேலே மவனை நீ வெளியவே வர முடியாது, தரமாக உன்னை செஞ்சு விட போகிறோம், இதுக்கப்புறம் நீ ஜெயிலில் தான் வாழ்க்கை பூரா இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் அப்படியே சும்மா பரபரப்பாகவும் பயத்தோடையும் கிடுகிடுத்து போய் நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவர் யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட தோஸ்துங்க. நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் நாகுவை தேடி தேடி அலைகிறாங்க, ஆனால் கிடைக்கல. உடனே கார்த்தி என்ன சொல்லிடுறாரு, இந்த கேஸில் எங்கள் அண்ணன் தான் குற்றவாளி, எங்கள் அண்ணி தான் குற்றவாளி, எங்கே அந்த கேஸில் எங்கள் அண்ணன் மாட்டி வரோன்னு சொல்லிட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னை கடத்தினது அவங்க தான். இப்போ என்ன அப்படியே சும்மா அவங்களே காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றிட்டு நல்ல பேர் வாங்கின்னு இருக்காங்க. இது முற்றிலும் அவங்களோட சூழ்ச்சி, அவங்களோட சூழ்ச்சிமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பின்னு இருக்கோங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து என்றைக்குமே நம்ம பக்கம் கட்சி தாங்க, நம்ம கட்சி இல்லாமல் அவங்க என்றைக்கும் எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் சம்பவத்தை செஞ்சு விட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. என்ன என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க கிட்ட தான் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் தப்பு யாரும் செய்யலை, செஞ்சது எல்லாமே ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நடக்கிறது ஒன்று, நடந்தது ஒன்று, அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்க பிரச்சனைகள். சரி, இதுக்கு நடுவில் என்னென்ன பண்ண போகிறோம், ஏது எதை பண்ண போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சின்ன விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா இருக்காங்களே, அவங்க நாகுவை வச்சு ஒரே அடியாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. ஜட்ஜு கிட்ட பர்மிஷன் வாங்கி நாகுவும் கூட்டிகிட்டு வந்தாங்க. நாகு இப்போ எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாகுவோட ஒரே வேலை தான் பொண்ணவே காப்பாற்றின இலக்கியாவுக்கு நான் நல்லது செஞ்சாகணும், இலக்கியாவோட வாழ்க்கையில் நான் ஏதாவது விளக்கேற்றி வைக்கணும், அதுக்கு அவங்க கணவரை அவர் கூட சேர்த்து வைக்கணும், நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாங்க. முடிவு செய்கிறதோட மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் இது எல்லாமே செஞ்சது எஸ்எஸ்கே தான், நானும் அவர் கூட உடனே இருந்தேன், அதுக்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்குது, எனக்கு அப்பப்போ எஸ்எஸ்கே பணம் அனுப்புனார், அதுக்கான எவிடன்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு பணம் அனுப்புனது எல்லாமே ஒரு பக்கம் காப்பியெல்லாம் எட்டு வந்திருக்காங்க. உடனே எதுவுமே பேச முடியாமல் அந்த இடத்துல தாட்சாயினி ஒரு பக்கம் அமைதியாகவே இருக்காங்க. தாட்சாயினி இதில் உடன் உடன்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாட்சாயினி அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாட்சாயினி ஒரு பக்கம் அப்படியே நடுங்குறாங்க, அப்படியே சும்மா கை காலாலும் உதறது ஒரு பக்கம். ஐயோ நான் எதுவும் தெரிஞ்சு பண்ணல மேடம், எல்லாமே தவறுதலாக நடந்துச்சு, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜாய் ஆகட்டும் ஒரு பக்கம் மழுப்புறாங்க. எஸ்எஸ்கே எங்கே இருந்தாலும் எஸ்எஸ்கேவை அரெஸ்ட் பண்ணி கூட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை, கௌதம் நிரபராதின்னு சொல்லிட்டு கௌதமை வெளியே விடலான்னு உத்தரவிட்டாங்க. இதுக்கு மேலே எப்பா பிரச்சனையே இல்லைடா சாமி இதுக்கு தானே இவ்வளோ நாள் காத்துனதுங்க, எவ்வளோ நாள் தவம், இப்போ தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சால்வ் வந்திருக்கு. இதுக்கு மேலே எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காது, துக்கமும் இருக்காது, துயரமும் இருக்காது. வாழ்க்கை ஒரு பக்கம் சந்தோஷமான ஒரு பாதையில் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் அதே தொடர்ந்து போகுமா போவாதா, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச்சு இன்ச்சு பை இன்ச்சாக நம்ம கண் கூட பார்க்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு செம்ம கோவப்படுறாரு. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்டா உனக்கு நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் தேவையா எனக்கு, அப்படியே தாட்சாயனை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறுறாங்க. உன்னை யார் அங்கே போக சொன்னது, உன்னால் பாரு இப்போ நானும் மாட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கொ கொலை வெறியில் இருக்காரு. எவ்வளோதான் கொலை வெறியில் இருந்தாலும் பசியில் இருந்தாலும் நாம் என்ன பண்ண முடியுங்க, நடக்கிறது தான் நடக்கும். ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள் பார்க்கலாம். பிரச்சனைகள் எவ்வளோ வந்தாலும் அதெல்லாம் கடந்து போக கற்றுக்கணும். அது எல்லாமே ஒரு திறமைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது எல்லாமே முற்றிலும் நம்ம இலக்கியா கிட்ட இருக்குங்க. ஒரு பிரச்சனை இருக்கிறதால ரெண்டு சொல்யூஷன் எப்படி இருந்தாலும் வச்சுக்கணும். ஒரு சொல்யூஷன் ஃபெயிலியர் ஆனாலும் இன்னொரு சொல்யூஷனை வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் நம்ம நாகுவை வச்சு இவங்க எப்படியோ வெளியே வந்துட்டாங்க. கௌதம் வெளியே வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் உன்னை நம்பவே மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீ பண்ண துரோகத்துக்கு நீ தண்டனை கண்டிப்பாக அனுபவிப்ப, வாழ்க்கையில் நீ என்றைக்குமே மறக்காத மாதிரி நான் தண்டனை கொடுப்பேன் கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நான் உனக்கு அண்ணனும் இல்லை, நீ எனக்கு தம்பியும் இல்லை, இந்த சொத்து தானடா சொத்து சொத்துன்னு அடிச்சுக்கிற புரு, அந்த சொத்து என்ன போடா, இனிமேல் எனக்கு சொத்து இந்த எவ்வளோ ஒன்று இருந்தாலும் கையெழுத்து போட்டு இனிமேல் அந்த அண்ணன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பி தெரிஞ்சது வந்துட போகிறேன், நம்பி இது வந்துட போகிறேன், இந்த அண்ணன் இதோட செத்துட்டதானே நினச்சிக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாயிலே வடை சுட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனை எவ்வளோ தூரத்துக்கு இன்னும் நீண்டுக்கிட்டு போக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஒரு பக்கம் பயமும் பதட்டம் தான் அதிகமாக இருக்குது நம்ம கார்த்திக்கு. நம்ம அண்ணன் எல்லாரும் உண்மையாக தான் சொல்லியிருப்பாங்களோ, நாம தான் புரிஞ்சுக்காம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோன்னு சொல்லிட்டு தவறான ஒரு மனப்பான்மையில இருக்காங்க. இது எல்லாமே தொடர்ந்து கண்டினியூவாக இருக்க போதா, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.